Hello viewers, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ulundhukanji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Super healthy food for women, rich in protein நிறைய இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய மினரல்ஸ் இருக்குது. இதில் வீட்டிலையே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை உளுந்தை யூஸ் பண்ணிக்கலாம். நான் கருப்பு உளுந்து இன்னும் நல்லதுங்கிறதுனால அதை யூஸ் பண்ணுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டுக்கிறேன். எதுக்குனாக்கா அது வறுப்படுறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது இதில். நம்ம வந்து டயபெட்டிஸ் ஹெல்த்துக்கு நல்லது, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து ஏதாவது ரெசிபிஸ் பண்ணும்பொழுது நீங்கள் இந்த உளுந்து நிறைய சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டாச்சும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம எப்போ வேணுமோ கஞ்சி களி என்ன வேணுமோ பண்ணிக்கலாம். தோசைக்கு கூட சில சமயம் கலந்தது கரைச்சமா தோசைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கிளாஸ் கஞ்சி போட போகிறேன். அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போதும். மிச்சத்தை நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க அடுத்த ரவுண்ட்ஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து ஸ்பூனால் வந்து அவ்வளோவா கரைப்படாது. அதனால் நம்ம நிறைய லம்ஸ் இருக்கும் உளுந்துங்கிறதுனால கையால் கரைச்சிக்கலாம். கையால் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் நம்ம காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். கஞ்சியை சின்னமாக சின்ன பாத்திரத்தில் வைக்கிறோம், கொஞ்சமாக பண்ணுறோம். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒன்ஸ் வந்து கொதி வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். சட்டுன்னு ஆகிடும் இந்த கஞ்சி. ஒரு not even five minutes அதுக்குள்ளே ஆகிடும். ஸோ இப்போ கஞ்சி ஆயாச்சு. அதனால் கொதி வந்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுவைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் பால் கூட சேர்த்து குடிக்கலாம். நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் பசு நெய் சேர்க்குறேன். அப்புறம் இளநீர் வாங்கிட்டு நான் வச்சுருந்த இளம் தேங்காய் இருக்குது, அதையும் சேர்க்க போகிறேன். இதை நல்லா அந்த சூட்லேயே கலந்து விடுங்க, இந்த நெய் உருகட்டும். இப்போது அந்த இளநீரில் வாங்கின தேங்காய் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி இருக்கும். நல்லா இளம் தேங்காய் வந்து நல்லா வயிற்றுலேருந்து வாய் வரைக்கும் எந்த புண்ணு இருந்தாலும் ஆற்றும். இதுக்கு பதிலாக நம்ம துருவின தேங்காயோ இல்லைனா தேங்காய் சில் வந்து நீங்கள் கட் பண்ணி உங்களுக்கு சுவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துட்டோன்னா கஞ்சி ரெடி ஆயாச்சு. கிளாஸில் நல்லா ஊற்றிட்டு நல்லா வார்மாக இருக்கும்போதே குடிங்க, தொண்டைக்கும் நல்லாயிருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. கொஞ்சம் நான் வந்து வாட்டர்மெலன் சீட்ஸை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.